நாம் அனைவரும் வாழ்கிறோம். களிப்போடும் கனவுகளோடும் நம்பிக்கையோடும் நாட்களை கடக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் இழப்புகள் நம்மை அதிர வைக்கும். நாம் வாழ்ந்த உலகமே இடிந்துவிடும் போலத் தோன்றும். அப்போது ஒரு கேள்வி எழுகிறது. ஏன் இந்த இழப்பு? நான் என்ன தவறு செய்தேன் என்று நாம் நம்மையே கேட்டுக்கொள்கிறோம். ஏன் கவலைப்படுகிறோம்? உடைந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். அதற்கு அழகாக புத்தர் போதனை ஊடாக சொல்கிறார். இழப்பு என்பது வாழ்க்கையின் முடிவல்ல. அது ஒரு வாழ்க்கையின் புதிய தொடக்கம். இழப்புகள் நம்மை அழிக்காது. அவை நம்மை மாற்றும். நம்மை மேலும் ஊக்கமூட்டும். வீணாக போனதை நினைத்துக் கொண்டு அழுதால் போனவரின் உயிர் மீண்டும் வருமா? வராது. இழப்புகள் நம்மை இறக்க வைப்பவை அல்ல, உயர வைக்கும். நம்மை புதிதாக வடிவமைக்கும் வாய்ப்பு அவை. இழந்ததை விட கற்றுக்கொண்டு எழு, அதுவே வாழ்க்கை. ஒரு இழப்பின் பின்னால் ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு எழுங்கள். அதுவே உண்மையான முன்னேற்றம். உங்கள் மன அமைதிக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்குமா? பகிருங்கள் நண்பர்களுடன். வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.